நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட்.
ஆக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தற்போது எழுபது எழுபத்தைந்து அடியாக தற்போது உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தற்போது அறுபத்தி நான்காயிரத்தி முப்பத்தி மூணு கனஅடியாக உயர்ந்துள்ளது. அணை தற்போது கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. கர்நாடகா மற்றும் கேரளா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான குடகு, வயநாடு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கர்நாடகா இருக்கக்கூடிய நான்கு அணைகளும் தற்போது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக அதனுடைய உபரி நீர் தற்போது திறந்துவிடப்படுகிறது. இதற்கிடையே கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் கா பொறுத்த வரைக்கும் இரண்டு அணைகள் இருந்து காவிரி ஆற்றில் தற்போது தண்ணீரானது அளவானது அதிகரிப்பும் குறைவுமாக உள்ளது. இதற்கிடையே நேற்று இரவு கர்நாடக அணைகளில் இருந்து காவிரி ஆற்றில் வினாடிக்கு எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கனஅடியாக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்தவரைக்கும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணை தற்போது கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. கடந்த பதினெட்டாம் தேதி ஐம்பத்தோரு அடியாக இருந்த மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் இன்று காலை எழுபத்தி ஐந்து அடியாக உயர்ந்துள்ளது. குறிப்பா மூன்று நாட்களில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் சுமார் இருபத்தைந்து அடி உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இதே நிலை நீடித்தால் இன்னும் ஒரு வாரத்தில் மேட்டூர் அணை தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது கே ஆர் எஸ் அணையிலிருந்து இன்று காலை பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரத்தி பதினாறு அடி தண்ணீரான திறக்கப்பட்டு வருகிறது. அதே போல கபனி அணை, மைசூரில் இருக்கக்கூடிய கபனி அணையில் இருந்து பதினேழாயிரத்தி முன்னூத்தி பதினேழு கனஅடி தண்ணீரானது திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலை தொடர்ந்து அதிகரிக்கும் பட்சத்தில் மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் முழு கொள்ளளவு எட்டுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தற்போது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் எழுபத்தி ஐந்து அடியாக உயர்ந்துள்ளது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.